முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுக்கள், விசாரணைகள் மற்றும் வழக்குகள்.
இதனிடையே அதிகாரத்தில் இருந்த அரசியல் கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு இணைந்து ஆட்சி அமைக்கும் கலந்துரையாடல்கள்.
தேர்தல் காலத்தில் ஒருவரையொருவர் குற்றஞ்சாட்டிய தரப்பினர் தற்போது ஒன்றிணைய முடியுமா என்று கலந்துரையாடுகின்றனர்.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் கொழும்பில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தனர். அதிகாரத்தை கைப்பற்றும் கலந்துரையாடல் எதிர்க்கட்சித் தலைவரின் தலைமையில் இடம்பெறுவதாக இந்த கலந்துரையாடலின் பின்னர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருந்தார்.
எதிர்க்கட்சிகள் கலந்துரையாடலுக்காக நேற்று ஒன்று கூடின. ஐக்கிய மக்கள் சக்தி ஏன் செல்லவில்லை?
නෑ නෑ මේ මේ එක මේ මේ හිට
இல்லை இல்லை, முன்னாள் ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருந்தார். அந்த கலந்துரையாடலில் பங்கேற்க வேண்டிய தேவை அந்த கட்சிகளுக்கு இருந்தன. அவர்கள் சென்றார்கள். அது தொடர்பில் பிரச்சனை இல்லை. ஒரு அணி என்ற வகையில் உள்ளூராட்சி மன்றங்களில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அந்த செயற்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் செய்கின்றார்.
තුමා කරගෙන යනවා.
கொழும்பு யாருக்கு? கொழும்பு மாநகர சபை.
කොළඹ
கொழும்பை நாம் பெறுவோம். கொழும்பு யாருக்கு என வினவாதீர்கள்.
எதிர்க்கட்சியினர் நேற்றும் கலந்துரையாடலுக்கு சென்றனர். நீங்கள் செல்லவில்லை அல்லவா?
සාකච්ඡාව
கலந்துரையாடலுக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் எதிர்க்கட்சித் தலைவரின் தலைமையில் தொடர்ந்தும் அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றோம். அவற்றை ஊடகங்களுக்கு காண்பித்து நாம் மேற்கொள்ளவில்லை.
ඒවා අපි මාධ්‍ය වලට පෙන්න පෙන්න කරන්නේ නෑනේ.
எதிர்க்கட்சித் தலைவரின் தலைமையில் உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தாலும் நேற்று முன்தினம் கொழும்பில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஒன்று கூடியிருந்தனர். இந்த சந்திப்பில் எதிர்க்கட்சித் தலைவரின் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நளின் பண்டாரவும் பங்கேற்றிருந்தார். அத்துடன் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். கட்சியின் செயலாளர்கள் ஒன்று கூடி உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பெயர் பட்டியலை தயார்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடியதாக ஐக்கிய தேசிய கட்சி கலந்துரையாடலின் பின்னர் அறிவித்திருந்தது. கட்சியின் பொதுச் செயலாளர்கள் ஒன்று கூடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் கொள்ளுப்பட்டியில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பங்கேற்பின்றியே கலந்துரையாடல் நடைபெற்றிருந்தது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கும் பங்காளி கட்சிகளின் உறுப்பினர்கள் சிலரை இந்த கலந்துரையாடலில் காண முடிந்தது.
மக்கள் ஆணை இல்லாதவர்கள் இன்று ஒன்று சேர்கிறார்கள் ரணில் தலைமையில். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை மக்கள் ஒட்டுமொத்தமாக விரட்டி அடித்துள்ளார்கள். இன்று நாங்கள் நினைக்கின்றோம் எதிர்க்கட்சி தலைவர் யாரென்று கூட தெரியாமல் அணிதிரள்கின்றார்கள். மக் இதை பற்றி நாங்கள் அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. கூட்டு சேர்ந்து பிரதிகள் ஒன்றும் கிடைக்கப் போறதில்லை. மக்களால் வெறுக்கப்பட்டவரை சூழ அணிதிரளுவதுதான் ஒரு வேடிக்கைக்குரிய விஷயமாக இருக்கிறது.
இழந்த அரசியல் அதிகாரத்தை மீண்டும் பெறுவதாக கூறி ஒன்றிணைவதாக காண்பிக்க முயற்சிக்கும் கட்சிகள் அன்று என்ன செய்தன? இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல் பிரசாரத்தின் போதும் தாமரை மொட்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் கூட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீது சுமத்தப்பட்ட ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் நினைவிருக்கிறதா? இந்த குற்றச்சாட்டுகளில் மத்திய கலாசார நிதியத்தின் கொடுக்கல் வாங்கல்கள் முன்னணியில் இருந்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தாமரை மொட்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது காலகட்டத்தில் மத்திய கலாசார நிதியத்தில் இருந்த நிதியை நல்லாட்சி அரசாங்கம் எவ்வாறு பயன்படுத்தியது என்பது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பமாகின. இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது காலகட்டத்தில், அதாவது தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச அமைச்சராக இந்த நிதிக்கு பொறுப்பேற்றிருந்த காலகட்டத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதுகுறித்து மூன்று விசாரணை அறிக்கைகள் உள்ளன. ஒன்று கணக்காய்வாளர் அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஆறாம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட பேராசிரியர் ரஞ்சித் பண்டார தலைமைத்துவம் வகித்த கோப் குழு அறிக்கை. மற்றுமொரு முக்கியமான விடயம் உள்ளது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் காமினி சரத் எதிரிசிங்க தலைமையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட மூன்று பேர் கொண்ட குழுவும் இந்த விடயம் தொடர்பில் விசாரணை செய்தது. இந்த அறிக்கைகள் சஜித் பிரேமதாசவை பற்றி என்ன வெளிப்படுத்தின? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தலா மூன்று மில்லியன் செலவிட்டு முன்னூற்று அறுபத்தெட்டு அறநெறி பாடசாலை கட்டடங்களை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. சிசு தஹாம் செவன என இந்த திட்டம் அழைக்கப்பட்டது. எனினும் இந்த திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினை பொறுத்தவரை விலைமனு செயன்முறை சரியான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும். இருப்பினும் உரிய முறையை கைவிட்டுவிட்டு மத்திய கலாசார நிதியத்தின் நிர்வாகக் குழுவின் ஒப்புதல் மற்றும் வருடாந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளுக்கு அப்பாற் சென்று பணியை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நிர்வாகக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட மதிப்பீடு ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவாகவே காணப்பட்டது. பல தீர்மானங்கள் நிர்வாகக் குழுவின் ஒப்புதலுடன் எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் கோப் அறிக்கை அது பற்றிய ஒரு ஆச்சரியமான வெளிக்கொணர்வை மேற்கொண்டது. கோப் அறிக்கைக்கு அமைய இந்த காலகட்டத்தில் இருநூற்று ஒன்பதாவது நிர்வாகக் குழு கூட்டம் நேரடியாக கூட்டப்படவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரச வங்கியொன்றில் கொள்ளுப்பட்டி கிளையில் பேணப்பட்ட மத்திய கலாசார நிதியத்தின் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஏழு மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக முதலீட்டை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான அனுமதி இந்த கூட்டத்தில் வழங்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. நேரில் சந்திக்காமல் எடுக்கப்பட்ட தீர்மானம் சட்டப்பூர்வமானது அல்ல என கோப் குழு தீர்மானித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மத்திய கலாசார நிதியத்திலிருந்து நிதியினை மீளப் பெறுதல் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளது எனவும் கோப் அறிக்கை வெளிப்படுத்தியது. அனுமதி இல்லாமல் மத்திய கலாசார நிதியத்திலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் கோப் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தவிர ஊழியர்களை பணிக்கு அமர்த்துவதில் முறைகேடுகள், விளம்பரத்துக்காக செலவிடப்பட்ட பணம் போன்ற பல விடயங்களையும் அந்த அறிக்கையில் காண முடிந்தது. இந்த பிரச்சினைகள் குறித்து தாமரை மொட்டு அரசாங்க காலத்தில் இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி ஆறாம் திகதி பாராளுமன்றத்தில் பல மணி நேர விவாதமும் நடைபெற்றது.
විශේෂයෙන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා
குறிப்பாக சஜித் பிரேமதாச அமைச்சராக பதவி வகித்த போது அவர் ஒரு சர்வாதிகாரியை போன்று செயற்பட்டார். நாட்டில் உள்ள எந்த சட்டமும் அவரை பாதிக்கவில்லை. தொழில்களை வழங்கும் போது அவர் ஒருபோதும் பொதுச்சேவை ஆணைக்குழுவின் அனுமதி பெறவில்லை. மேலும் காடர் கமிஷனிலிருந்து வேலைவாய்ப்புக்கு ஏதேனும் இடம் இருக்கிறதா என்று பார்க்காமல் நிறுவனங்களை பயன்படுத்தினார். கலாசார ரீதியில் மூவாயிரத்து அறுநூறு லட்சம் இருந்தது. என்ன நடந்தது என்று தெரியவில்லை. காணாமல் போன இடமும் தெரியவில்லை. எந்த விகாரைக்கும் கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்ட முறையும் தெரியவில்லை. அதே போன்று இந்த நபர் இந்த நிறுவனத்தில் பணிபுரியும் அப்பாவி பிள்ளைகளை அரசியலுக்காக பயன்படுத்தியுள்ளார். வேலை வாய்ப்புக்கு வெற்றிடம் இல்லாமல் இருந்த போது அவர்களுக்கு தொழில் வழங்கினார். மேலும் ஒரு குழுவை மாத்திரம் தற்காலிகமாக சேர்த்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நான்கு முறை புதுப்பித்துள்ளனர். குறைந்தபட்சம் தேர்தல் வரும் வரை ஆக குறைந்தது அவர்களின் தொழிலை ஸ்திரப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்களை ஸ்திரப்படுத்தவில்லை. எப்போதும் போன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசாரத்துக்கு அனுப்பினர்.
මැතිවරණේ කැන්වසින් ඇව්වා. සංස්කෘතික අරමුදලෙන් චෛත්‍ය හැදුවා කිව්වනේ.
கலாசார நிதியத்தினால் தூபிகளை அமைத்ததாக அவர்கள் கூறினார்கள். நாடு முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு தூபிகள் கட்டப்பட்டதாக இந்த பாராளுமன்றத்தில் ஒரு பாரிய பொய் கூறப்பட்டது. ஆனால் இப்போது எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. நாடு முழுவதும் இரண்டு தூபிகளே கட்டப்பட்டுள்ளன. அவர்கள் சுவரொட்டிகளை ஒட்டினார்கள், பெரிதாக சத்தமிட்டார்கள். ஆனால் நாடு முழுவதும் இரண்டு தூபிகளையே கட்டினார்கள். அமைச்சில் இணைக்கப்பட்டுள்ள சில இளைஞர்கள் கூறிய விடயத்தை கேளுங்கள். ஒரு இடத்தில் தொழில் செய்யும் போது தற்போது போதும், நீர் முகாமைத்துவத்திற்கு வாருங்கள் அல்லது கலாசார நிதியத்துக்கு வாருங்கள், இல்லாவிட்டால் பொறியியலாளர் கூட்டுத்தாபனத்துக்கு வாருங்கள் என ஏமாற்றிய வேலையை செய்துள்ளனர். அவர்களை அலைக்கழித்தனர். அத்துடன் அறநெறி பாடசாலை கட்டிடங்களை எவ்வாறு அமைக்க முயற்சி செய்தார்கள். கலாசார நிதியத்தின் உண்டியலை உடைத்து பணத்தை எடுத்து என்ன செய்தனர்? உங்களது கிராமத்தில் உள்ள பிரதேச சபை உறுப்பினருக்கு ஒப்பந்தத்தை வழங்கினார்கள், அதனையே செய்தனர்.
ඕක තමයි කළේ.
දෙදහස් නවය
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் அளவில் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் பணம் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்து மில்லியன் என்ன நோக்கத்திற்காக நிலையான வைப்புகளில் இருந்து இருபதாயிரம் லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டது? பிரேமதாச தனது அரசியல் பிரசாரத்திற்காக இவ்வாறே செயற்பட்டார்.
කටයුතු කරලා තියෙන්නේ.
விவாதத்தின் மூலம் இவை தொடர்பில் ஆராய்வதற்கு எடுத்த நடவடிக்கைகள் தெரியவில்லை. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அல்லது சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டதாக எந்த அறிக்கையும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாமரை மொட்டு அரசாங்கம் கவிழ்ந்தது. தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் செயற்பாட்டு உறுப்பினர்கள் மத்திய கலாசார நிதியத்தில் முறைகேடுகள் நடந்ததாக மீண்டும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர்.
මධ්‍යම සංස්කෘතික අරමුදලේ පාලක මණ්ඩලය.
மத்திய கலாசார நிதியத்தின் நிர்வாக குழு சில வருடங்களுக்கு ஒருமுறை மட்டுமே கூடுகின்றது. அந்த நேரத்தில் நிர்வாக குழு பிரதமர் தலைமையில் இருந்தது. கலாசார அமைச்சராக சஜித் பிரேமதாஸ் அங்கிருந்தார். அந்த நேரத்தில் ஆளும் குழு பில்லியன் கணக்கான ரூபாய்களை வழங்கியது. நிர்வாக குழு கூடவில்லை. அதற்குள் எந்த நிர்வாகமும் இல்லை. இது பணத்தை செலவழிப்பது தொடர்பான கடுமையான சிக்கல்களை கொண்டுள்ளது. அடுத்து தொல்பொருள் திணைக்களத்திற்கு தொன்னூறுக்கு மேற்பட்ட ஊழியர்களை சேர்த்துள்ளனர். திணைக்களம் அவ்வாறு கோரியிருக்கவில்லை. அதற்குள் அரசாங்க சுற்றுநிரூபம் இல்லாமல் எந்த அதிகாரியையும் பணியமர்த்த முடியாது என்று கூறும் ஒரு சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டது. ஒரு துறை அல்லது அமைச்சகத்திற்கு ஒரு அதிகாரியை பணிக்கு அமர்த்தும் போது நிர்வாகத்துறை ஊழியர்களின் எண்ணிக்கையை அங்கீகரிக்க வேண்டும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு அவ்வளவு தொழிலாளர்கள் மற்றும் காவலர்களை கொண்டிருக்க ஒப்புதல் அளிக்கப்படவில்லை. அதனால் மத்திய கலாசார நிதியத்தில் உள்ள சஜித் பிரேமதாசவும் அவரது சகாக்களும் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்து தொல்பொருள் திணைக்களத்தின் கட்டாயப்படுத்ததை தவிர வேறு எதையும் செய்யவில்லை. எனவே இவை நேரடியாக அரசாங்கத்தின் பணத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய விதமாகும்.
ගන්න. ප්‍රධානම කාරණේ තමයි ඒ අරමුදලේ විශාල සල්ලියක් එකතු වෙනවනේ. විදේශිකයන්ගෙන් අය කරගන්න ඒවා ඔක්කොම සල්ලි මෙලොව කළමනාකරණයක් නැහැ.
இந்த விடயத்தில் முறையான விசாரணை நடத்த வேண்டிய நேரம் இதுவல்லவா? அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவை அடக்கப்பட்டிருந்தால் மக்களுக்காக இந்த பிரச்சினைகளை விசாரிக்க வேண்டிய நேரம் இதுவல்லவா?
சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தவர்களுடனும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்களுடனும் தற்போது கூட்டணி அமைக்க வேண்டிய நிலைமை அவருக்கு ஏற்பட்டுள்ளதா? ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மீரிகமவில் சஜித் பிரேமதாச இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
දූෂණය, වංචාව, හොරකම තුලින් මේ රට විනාශ කරපු
ஊழல் மோசடி மற்றும் திருட்டினூடாக நாட்டை வீழ்ச்சிக்கு இட்டு சென்ற அனைவரையும் சட்டத்துக்கு முன்னிறுத்துவோம். கட்டாயமாக திருடப்பட்ட நிதியை நாட்டிலுள்ள இருநூற்று இருபது லட்சம் மக்களை வாழ வைப்பதற்காக பயன்படுத்துவோம். சந்தர்ப்பவாத அரசியலை நாம் ஒருபோதும் முன்னெடுப்பதில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஐம்பத்தி இரண்டு நாட்கள் சூழ்ச்சி முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக பிரதமர் பதவியை பெற்றுக்கொள்ளுமாறு எனக்கு எழுபத்தொரு தடவைகள் அழைப்பு விடுக்கப்பட்டது. நான் அதனை நிராகரித்தேன். என்னால் அதனை செய்ய முடியாது என கூறினேன். ஏனெனில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்குமே மக்கள் ஆணை கிடைத்தது. கோட்டாபய ராஜபக்சவும் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு எனக்கு அழைப்பு விடுத்தார். நான் அந்த பயணத்தை முன்னெடுத்திருக்கும் பட்சத்தில் நாட்டை வீணடித்த பொதுமக்களின் சொத்துக்களை திருடியவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய ஒருவராக மாறியிருப்பேன் அல்லவா? ஊழல் மிகுந்த அரசியல் கலாசாரத்துக்குள் எவ்வாறான யோசனைகள் முன்வைக்கப்பட்டாலும் பொதுமக்கள் சார்பு அரசியலுக்கு புறம்பாக நான் ஒருபோதும் செயற்பட மாட்டேன்.
මම පොදු ජන කේන්ද්‍රීය දේශපාලනයෙන් බැහැර වෙලා කටයුතු කරන්නේ නැහැ.
News First. மக்களுடன்.